Kumaara Sambavam நல்ல சிறப்பான தரமான சம்பவம். லக்கி மேனுக்கு அப்புறம் டேரக்டருக்கு சரியான படம். கிரேசி மோகன் ஞாபகப்படுத்துறாரு. கிரேசி மோகன் இல்லைங்கிற வெற்றி இடத்தை டேரக்டர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து தேட்டரில் பார்க்கலாம். இல்லை ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், காமெடியான ஒரு த்ரில்லர்னு சொல்லலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம் ஒரு அளவுக்கு பார்க்கலாம் ப்ரோ, பார்க்குற அளவுக்கு இருக்குது. சும்மா வேஸ்ட்டு தான் வந்தது. ஆனால் காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்துடுறோம், இருந்தாலும் பார்த்து போகிற மாரி இருக்குது ப்ரோ. பார்க்கலாம் ஒரு அளவுக்கு, சும்மா ஒரு வாட்டி ஒன் டைம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எத்துக்கிறாங்க, பார்க்குறது வேண்டி தான் இருக்குது. படம் குறைய சொல்ல முடியாதுல்ல.
படம் நல்ல காமெடி ஸ்கிரிப்ட், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்லை, இது ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர். அதனால அந்த வகையில் வந்து எல்லாரும் வந்து பார்க்கலாம். சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாமல் எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஃபேமிலிக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கு. பேக்ரவுண்டு இது எல்லாமே இப்போ அதாவது ஒரு ஃபுல் அந்த இது இல்லாமல் ஒரு நீரோட்டம் போல் பண்ணியிருக்காங்க. படம் நேச்சுரலாக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குமா. இது வந்து சும்மா காமெடி சப்ஜெக்ட் தான். ஒரு ஒருத்தர் ஒரு அதாவது ஒருத்தர் இறந்துருவார், எப்படி இறந்தாலும் எப்படி இறந்தாருன்னு சொல்லி ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் தான். But full and full comedy. படத்தை எல்லாமே நல்லா பண்ணி எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. டேரக்டர் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணியிருக்காரு. இன்னொரு மேட்ரு என்னென்னா, இப்போது அட் ப்ரெசென்ட் வந்து ஃபுல்லாக அந்த அடி தடி சும்மா துப்பாக்கி குத்து வெட்டு இதை பார்த்து பார்த்து டென்ஷன் ஆகி போச்சு எல்லாருக்குமே. உண்மையிலே சொல்கிறேன், மூணு மணி நேரம் உட்காந்தமா ஜாலியாக கல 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 கலன்னு சிரிச்சோமா வந்தோமான்னு போயிட்டே இருக்கும். நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யோ நம்ம அது ஒரு சீன் கூட போர் அடிக்கலை. அது எப்படி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட் காமெடி நல்லாயிருக்கு. காமெடியிலே இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான காமெடி இருக்குது. எல்லாம் லைவ் காமெடி வேறு, ஸ்பாட் காமெடி, லைவ் காமெடி எல்லாமே இருக்குது, நல்லாயிருக்கு. டைரக்டருக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க படம். வந்து பார்க்கும்போது ரொம்ப நாள் கழித்து ஒரு காமெடி மூவியை வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர் கதிரை வந்து தான் தெரியும். இப்போ பெரிய திரையில் வந்து அவரை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் த்ரோட்டு ஃபுல்லாமே ஒரு நல்ல காமெடி மூவியாக போயிட்டுருக்கிறது வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. மெயின் திங் என்னென்னா, டைரக்டருக்கு ஒரு thanks சொல்லணும். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு படம் பார்க்கக்கூடிய ஒரு கதையை கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் எஸ்பெஷலி வினோத் சாரை கேரக்டரை பற்றி சொல்லணும். சாரோட கேரக்டரை, சிபிஐ கேரக்டர்லாம் நாங்கள் விழுந்து விழுந்து சிரித்து சிரித்தோம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றிங்க. ஃபேமிலியாக வந்து கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். எல்லா கேரக்டரை எஸ்பெஷலி மியூசிக்கெல்லாம் சொல்லணும்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
எல்லாம் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நல்லா காமிக்கலாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. சூப்பராக தான் இருக்குது. தான் ஃபன் ஃபேமிலி பேஸ்ட் தான் இருக்குது. With comedy based and plus thrilling. So எல்லாமே கலந்த மணிக்கு நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க. டீமே சூப்பராக நடிச்சிருக்கு. ஸோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஃபேமிலி மூவி, நல்லா காமெடியாக இருக்கு. ஜாலியாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பே இருந்துச்சு அதில். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்ல முயற்சி, எல்லாரும் பாராட்டணும்.
யா, ரொம்ப நல்லா இருக்கு அண்ணாவோட படம். ப்ளீஸ் வாட்ச் it. எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு.
So this is the first film அவருக்கு. ஸோ எல்லாரும் வாட்ச் பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. ஸ்டோரி வந்து பாருங்க, எல்லாரும் பார்க்குறதுக்கு தானே ஸ்டோரி. ஸோ வந்து சொ சொன்னால் அதோட இது தெரியாது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தா தான் அதோட ரிஃப்ளெக்ஷன் தெரியும். ஸோ அதனால ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்து பாருங்க. இல்லை பாருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் சொல்லிட்டா அதோட சர்ப்ரைஸ் இருக்காது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தா தானே தெரியும். ஸோ அதனால come out and watch it.